ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாங்கள் எல்லோரும் வந்து thirukadaiyur கோயிலுக்கு போகிறோம். amirthakadeswarar கோயிலுக்கு போகிறோம். இப்போ வந்து ஈவினிங் வந்து ஆறு மணி ஆகுது. நான், அத்தை, மாமா மூணு பேர் வந்து பஸ்ஸில் போக போகிறோம். பாப்பாவும் அனிதாவும் வந்து வண்டியில் வர போகிறாங்க.
நீங்க என்ன வண்டியில தானே வரப்போறீங்க அப்புறம் என்ன?
இப்போ நாங்கள் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ நான், அத்தை, மாமா மூணு பேரும் பஸ் ஸ்டாண்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்துலேயே தான் இருக்குது. போய் நின்னதுமே ஒரு பஸ்ஸு வந்தது. இங்கே வந்து நம்ம திருக்கடையூருக்கு வந்து நிறையா பஸ்ஸு போகும். பொறையார் பஸ்ஸு, தரங்கம்பாடி பஸ்ஸு, திருக்கடையூர்னே ஒரு பஸ்ஸுலாம் போகும். நம்ம ஸ்டாப்லேயே நிற்கும். டவுன் பஸ்ஸு தான், நம்ம ப நம்ம ஸ்டாப்லேயே நிற்கும். இப்போ நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கிறோம். கோயில் வாசல்லையே வந்து பஸ்ஸும் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம வந்து கோயிலை தேடி அலையணும்னு அவசியமே கிடையாது. கோயில் கோபுரம் வாசல்லையே இறக்கி விட்ருவாங்க. அதோ தெரியுதா நேராக கோபுரம், அதுதான் கோவில். இப்போ ரெண்டு பக்கம் கோயிலுக்கு ரெண்டு பக்கம் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வந்து நிறையா மண்டபம், லாட்ஜு, இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்து தங்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் நல்லா வசதியாக இங்கே இருக்கும், இடம்லாம் இருக்கும் தங்குற வசதிலாம். நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்தோம், நாங்களே முன்னாடி வந்துட்டோம். வண்டியில் வந்தவங்கள இன்னும் ஆளை காணோம். எங்கடான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தோம்னா அவங்க வந்து இதோ வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. சரி, அது வரைக்கும் நம்ம போய் அர்ச்சனைக்காக தேங்காய் வாங்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் போய் அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இந்த கோயிலுக்கு வந்து நான் ஒரு நாலஞ்சு டைம் வந்திருக்கிறேன். நான் வந்தப்போ எல்லாம் நல்லா கூட்டமாக தான் இருக்கும். இடித்து பிடிச்சிக்கிட்டு தான் நாங்கள் வந்து சாமியை பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த டைம் வந்து கோயிலில் வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனால் முகூர்த்த டைம்னால் உள்ளே நிற்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும் முன்னாடிலாம். ஆனால் இப்போ வந்து கல்யாணத்துக்குன்னு தனியாக இடம் பிரித்து கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி வேலை தான் வந்துச்சு தெரியும் எனக்கு.
முன்னாடிலாம் கோயிலுக்குள்ளேயே தான் அறுபதாம் கல்யாணம் எல்லாமே உள்ளேயே நடக்கிறனால கல்யாணத்துக்கு வர்ற கூட்டமும் அங்கே தான் இருக்கும், கோயிலுக்கு வர்ற கூட்டமும் அங்கே தான் இருக்கும். அதனால் ரொம்ப நெரிசலாக இருக்கும்.
பாதி தூரம் வந்துட்டு போய் வடையும் சாப்பிட்டுட்டு.
இப்போ வந்து கல்யாணத்துக்குன்னு தனியாக வந்து இடம் கட்டிட்டாங்க. அந்த சைடு தான் தனியாக தான் கல்யாணம்லாம் நடக்கும். கோயிலுக்கு போகிறவங்களும் ஃப்ரீயாக போய்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாமா? சாமி சன்னதிக்குள்ளே வந்து கேமரா, ஃபோனு இதெல்லாம் அலோடு கிடையாது.
ஆ என்னையும் நானே.
வெளியில் மட்டும்தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். உள்ளே போகும்போதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. இப்போ நாங்கள் மூணு பேரும் நின்று அந்த கோபுரத்துக்கு நேராக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம் வா தமிழினி.
மாமா, அத்தை எல்லாம் முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்து போஸ் கொடுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறோம். சரி வாங்க நம்மளும் உள்ளே போயிடலாம்.
இப்போ போட்டோம். எங்க மாமா அத்தலாம் போயிட்டாங்களா?
அத்தையும் வந்துட்டாங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல.
இது ஒரு மண்டபம், கோயிலுக்குள்ளேயே இருக்குது இந்த மண்டபம். இங்கேயும் கல்யாணம் ஆகும். புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்களாம் இங்கே கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போ வாங்க நம்ம வந்து மூணு அர்ச்சனை, அதனால் அர்ச்சனை சீட்டு வாங்குறாங்க. அந்த அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்கு ஆப்போசிட்டு எதிர்த்த மாதிரி அபிராமி சன்னதி, thirukadaiyur அபிராமி அந்த சன்னதி உள்ளே இருக்குது. இது வந்து லாஸ்ட்டாக உள்ளே போயிட்டு நம்ம வெளில வரும்போது இங்கே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம சாமிக்கு தான் போய் அர்ச்சனை பண்ணுவாங்க.
காமிச்சிருக்கலாம். யானை
எப்போதுமே இருக்குமே. போன தடவை வந்தப்ப இருந்துச்சா இல்லையா?
இல்லையே, நான் இப்பதான் பாக்குறேன்.
எப்போதுமே ஆனா இருக்கும் இங்க.
இப்ப இல்ல, யானை இப்பதான் பாக்குறேன் இங்க.
போதும் இருக்குமா?
ஆ, நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
எப்போதும் இருக்கும் யானை.
இதோ அந்த இடம்தான் இப்போ வந்து அறுபதாம் கல்யாணம்லாம் பண்ணுறதுக்கு அந்த இடம் தான். முன்னாடிலாம் கோயிலுக்குள்ளே தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த பக்கம் மண்டபம் கட்டி கொடுத்துட்டாங்க.
அந்த சாமி அங்கே ஒன்று பிள்ளையார் இருக்காரு.
முள்ளெல்லாம் வேண்டாம், வா.
இப்போ வந்து நம்ம சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். அதனால் உள்ளே வந்து கேமராலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் வீடியோலாம் எடுக்கலை.
விருட்சம் காசி விருட்சம் எது?
வெட்டி பேசிட்டு ம்
இது ஏன் அப்படி?
இதுதான் சாமி சன்னதி. நம்ம இங்கே அர்ச்சனை பண்ணிட்டு தான் பின்பக்கமாக சுற்றி இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இதை தானே சொன்னாங்க இப்ப அங்க இருந்து.
அனுகிரகம் பண்ணு. அப்படியே டக்குன்னு இங்கே கேமரா விடக்கூடாது.
அடுத்து நம்ம வந்து அபிராமி அம்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். ஆனால் இங்கேயும் வந்து உள்ளே வந்து கேமராலாம் அலௌடு கிடையாது. அதனால் நான் இங்கேயும் வீடியோலாம் எடுக்கலை. அவ்வளோதான். நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு உள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு இப்போ நம்ம வந்து பஸ்ஸுக்காக இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். வந்த மாதிரியே நாங்கள் மூணு பேரும் பஸ்ஸில் போயிடுவோம், அவங்க மூணு பேரும் வண்டியில் வந்துடுவாங்க. அவ்வளோதான். நாங்கள் திரும்பி வரும்போது யானையை பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் திரும்பி வரும்போது யானையை காணோம். எங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு தெரியல, யானை இல்லை. பாப்பா ஏதாவது வாங்கி தர சொல்லி மாமாட்ட வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. அதனால் பாப்பா வந்து மாமா கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இதோடு இந்த வீடியோ வந்து முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ஆ.